இன்றைய மன்னா. தேவன் இப்போது நம்மை இரட்சிக்க வேண்டும். வேத வசனங்கள். யோவான் 3:16. ஏனெனில் தேவன் தம்முடைய ஒரேபேறான குமாரனுக்குள்ளாக விசுவாசிக்கிற எவனும் அழிந்து போகாமல் நித்திய ஜீவனைப் பெறும்படி அவரைத் தருமளவுக்கு இவ்வளவாய் உலகத்தை அன்புகூர்ந்தார். 1 யோவான் 1:9. நம் பாவங்களை நாம் அறிக்கை செய்தால் நம் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநீதியிலிருந்தும் நம்மைச் சுத்திகரிக்க அவர் நம்பகமானவராகவும் நீதியானவராகவும் இருக்கிறார். ஊழியத்தின் வார்த்தைகள். கர்த்தராகிய இயேசு பூமிக்கு வந்து சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பு நம்மை இரட்சிக்க மறுத்திருந்தால் தேவனுக்கு நன்றாக இருந்திருக்கும். தேவன் நம்மை இரட்சிக்காமலே விட்டிருக்கலாம். தேவன் நமக்கு தம் குமாரனை கொடுக்கவில்லை என்றால் தேவன் நம்மை அன்புகூரவில்லை என்றுதான் நாம் சொல்ல முடிந்திருக்கும். நாம் அதற்கு மேலாக எதுவும் சொல்லியிருக்க முடியாது. ஆனால் தேவன் உண்மையில் தம்முடைய குமாரனை நமக்கு கொடுத்திருப்பதாலும் நம்முடைய பாவங்களிலிருந்து நாம் மீட்கப்படுவதற்காகவும் நம்முடைய பாவங்களை அவர் மேல் வைத்ததால், கர்த்தராகிய இயேசுவின் இரத்தத்தின் மூலமாகவும் அவருடைய வேலையின் மூலமாகவும் நாம் அவரிடம் வரும்போது நம்முடைய பாவங்களை மன்னிப்பதைத் தவிர வேறு எதையும் தேவனால் செய்ய முடியாது. அல்லேலூயா! தேவன் நம் பாவங்களை மன்னித்தாக வேண்டும். அவருடைய குமாரனை சிலுவைக்கு அன்புதான் கொண்டுவந்தது. ஆனால் நீதியே தேவன் நம் பாவங்களை மன்னிக்கும்படி செய்தது. சிலுவையின் வேலை தேவனுடைய அன்பினால் நமக்கு நிறைவேற்றப்பட்டது. ஆனால் இன்று நாம் இயேசு கிறிஸ்துவின் நிறைவேற்றப்பட்ட வேலையின் மூலம் தேவனிடம் வரும்போது அவருடைய உண்மைத்தன்மை மற்றும் நீதியின் அடிப்படையில் தேவன் நம்மை மன்னித்தாக வேண்டும். எனவே கர்த்தராகிய இயேசு வந்திருக்கவில்லை என்றால் நம்மை இரட்சிக்க வேண்டாமென விடுதலையாயிருப்பார். ஆனால் இப்போது கர்த்தராகிய இயேசு மரித்துவிட்டார். தேவன் நம்மை இரட்சிப்பதில் மகிழ்ச்சியற்றவராய் இருந்தாலும் கண்டிப்பாகச் சொன்னால் அவர் இன்னும் அதைச் செய்தாக வேண்டும். அல்லேலூயா! தேவன் தன்னிடம் வரும் அனைவரையும் மன்னிக்க மறுக்கவே முடியாது. இதுதான் சுவிசேஷம் என்று உரக்கச் சொல்ல விரும்புகிறேன். ஆமென்.